Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் புரியாத ஸ்லோகம் புரிந்தது. கீதையில் ஒரு ஸ்லோகம் அர்த்தம் புரியாமல் இருந்து வந்தது. அர்ஜுனனுக்கு சுவாமி ஞான யோகத்தை உபதேசம் பண்ணி கொண்டு போகிறபோது இருக்கிற ஒரே சத்வஸ்து அழிவில்லாத ஒரே ஆத்மாதான் என்று சொல்லி இதொன்றிலேயே நிச்சய புத்தியுடன் பிடிப்பு வேண்டும், இல்லாவிட்டால் மீமாம்சகர்கள் சொல்கிற மாதிரி வேதத்தின் கர்ம காண்டத்தில் உள்ள பலவிதமான பலன்களை தரும் பலவிதமான கிரியா விசேஷங்களில் ஒன்று மாற்றி ஒன்று ஈடுபட்டு நிச்சய புத்தி ஏற்படாமலே வீணாய் போவதாகத்தான் ஆகும் என்கிறார். வேதம் வேதம் என்பதை இங்கே வேதத்தின் ஞான காண்டமான வேதாந்தத்திலிருந்து பிரித்து கர்ம காண்டம் என்ற அர்த்தத்திலேயே சொல்கிறார். கர்ம காண்டமாகிய வேதம் சத்வ ரஜோ தமோ குணங்களில் பலவிதமாக கிளைவிட்டு செல்லும் காரியங்களையே விஷயமாக கொண்டது. நீ இந்த முக்குணங்களும் தொடாத ஆத்மாவில் ஆடாமல் அசையாமல் இருந்துவிடு என்று சொல்லி ஒரு ஸ்லோகத்தை சொல்கிறார். புரியாத புதிராக இருந்த ஸ்லோகம். யாவான் அர்த்த உதபானே சர்வத சம்ப்ளுதோதகே தாவான் சர்வேஷு வேதேஷு பிராமணஸ்ய விஜானத. அர்த்தம் என்னவென்று தாத்பரியமாக புரியாவிட்டாலும் வார்த்தைகளை சேர்த்து பார்க்கும்போது என்னவாகும் என்றால், எவ்வாறு பரந்து விரிந்து கிடக்கிற தண்ணீர் காட்டில் ஒரு சின்ன ஊற்றின் பிரயோஜனம் கிடைக்குமோ அவ்வாறே ஞானவானான பிராமணனுக்கு எல்லா வேதத்திலேயே மாம். எவ்வாறு அவ்வாறு யாவான் தாவான் என்று என்னமோ நமக்கு நன்றாக திருஷ்டாந்தம் கொடுத்து புரிய வைக்கிற மாதிரி பகவான் சிரமப்பட்டிருந்தாலும் நாமும் அர்த்தம் புரியாமல் தான் சிரமப்படுகிறோம். சின்ன ஊற்றினால் பெறக்கூடிய பயனை பெரிய ஜல பிரவாகத்திலிருந்து பெறலாம் என்பது சிரமமில்லாமல் புரிகிறது. ஆனால் எவ்வாறு இதுவோ அவ்வாறே நல்ல ஞானமுடைய பிராமணனுக்கு எல்லா வேதமும் என்றால் எவ்வாறு இவ்வாறு சொல்கிறார் என்று புரியாமல் இருந்தது. அப்புறம் இந்த சங்கர விஜய ஸ்லோகத்தை பார்த்த பின்தான் அந்த உபமானம் இங்கே சிக்கலில்லாமல் வருவதால் இதை கொண்டு அதுவும் தெளிவாயிற்று. இங்கே ஆச்சாரியால் அநேக சாஸ்திரங்கள் படித்தாலும் அவற்றின் சின்ன சின்ன ஆனந்தங்கள் எல்லாம் அத்வைத பேரானந்தத்தில் அமிழ்ந்து கிடப்பவைதான் என்று கண்டு கொண்டு உள்ளூர அதிலேயே அமிழ்ந்திருந்தார் என்று சொல்லிவிட்டு, கூபேயோ அர்த்த ச தீர்த்தே சுபயசி விததே ஹந்த ந அந்தர் பவேத்கிம்.
என்று அதே ஓமையை கேள்வி ரூபத்தில் போட்டு முடித்திருக்கிறது. கூபம் என்றால் கிணறு, அதிலே என்ன பிரயோஜனம் உண்டோ அது என்பதை கூபே யோ அர்த்த ச என்று சொல்லியிருக்கிறது. ஒரு கிணற்றை கொண்டு என்ன பிரயோஜனம் பெறலாமோ அது பரந்து விரிந்து கிடக்கும் ஒரு சுத்தமான தீர்த்த பிரவாகத்துக்குள்ளிருந்து கிடைக்காதா என்ன என்று கேட்டு முடித்திருக்கிறது. விதத என்றால் பரந்து விரிந்த, சு பயஸ் நல்ல ஜலம், கிணற்றினால் கிடைக்கும் பயன் பெரிய நதி பிரவாகத்தில் கிடைக்காதா என்ன? ஹந்த என்றால் சர்வ சாமானியமான ஒரு விஷயம், தெரியாவிட்டால் அடக்கஷ்டமே, இது கூடவா தெரியலை என்று கொஞ்சம் குத்தலாகவும் கொஞ்சம் பரிதாபமாகவும் கேட்பதாக ஆகும். மாதோ என்று தமிழ் செய்யுளில் வரும். கிணற்றிலிருந்து கிடைக்கும் பயன் மகாநதியிலிருந்து கிடைக்குமென்று சொல்லியா தெரியணும், அடக்கஷ்டமே, இது கூடவா தெரியாது என்று ஆச்சரியம், வருத்தம், கேலி எல்லாமும் தான் உண்டாகிறார் போலவே ஸ்லோகத்தில் முதல் பாதியில் சொன்ன விஷயம். அத்வைனானுபவத்தின் மூர்த்தியான ஆச்சாரியால் வேறே என்னென்னவோ சாஸ்திரங்கள் எல்லாம் கரைத்து குடித்திருந்தாலும் அவருக்கு அவற்றிலிருந்தே ஆத்ம லாபமாக எந்த ஆனந்த நிறைவும் கிடைத்திருக்காது. அவற்றின் ஆனந்தங்கள் அவருக்கு ஒரு பொருட்டாகவே இருந்திருக்காது. இதை சொல்லித்தானா தெரியணும்? ஹந்த ஏனென்றால் இந்த சாஸ்திரங்கள் தரக்கூடிய சின்ன சின்ன ஆனந்தங்கள் எல்லாமும் அமுங்கி போய்விடும். பேரானந்த நிறைவான ஒரே நிறைந்த நிறைவான அத்வைதத்தில் இல்லையல்லவா அவர் உள்ளூர அமிழ்ந்திருப்பவர். ஆச்சாரியால் பெற்ற அத்வைதானந்தத்திற்கு முன்னே ஏனைய சாஸ்திர ஆனந்தங்கள் எல்லாம் மகாநதிக்கு முன்னே கிணறுகள் மாதிரிதான். நதி பாசனத்துக்கு வசதி இல்லாத ராமநாதபுரத்தில் வேண்டுமானால் பெரிசாக ஆழமாக கிணறு வெட்டி வயலுக்கு இறைத்து கொள்ள வேண்டியிருக்கும். காவேரி டெல்டாவில் எந்த விவசாயியாவது ஆழ கிணறு வெட்டி பாசனம் பண்ணுவானா? கூபேயோ அர்த்த ச தீர்த்தே சுபயசி விததே தானே. சுபயசி தீர்த்தே என்று அர்த்த புஷ்டியுடன் போட்டிருக்கிறது. ஊற்று இத்துணூண்டு இருந்து சமுத்திரம் எத்தனாம் பெருசோ இருந்தாலும் சுத்த தீர்த்தமுள்ள ஊற்று ஜலம்தானே பான யோக்கியமாயிருக்கிறது. உப்பு சமுத்திரம் தாகம் தீர்த்து கொள்ள பிரயோஜனப்படுமா என்று அவ்வை பாட்டி பாடி வைத்திருப்பதை குழந்தை நாளிலேயே படித்திருக்கிறோம். மறந்து கூட போயிருக்கும். கடல் பெரிது, மண்ணீரும் ஆகாது. அதன் அருகே சிற்றூரல் உன்னீரும் ஆகிவிடும். அதனால்தான் இங்கே கிணற்றின் பிரயோஜனம் சமுத்திரத்தில் கிடைக்காதா என்று கேட்காமல் சு பயசி நல்ல ஜலம் நிரம்பிய உப்பு ஜலமில்லை, சுத்த ஜலம் நிரம்பிய பிரவாகத்தில் கிடைக்காதா என்று கேட்டிருக்கிறது. கிணற்று ஜலம்தான் அழுக்குள்ளது, தூர் கீர் வார வேண்டி இருப்பது. மகாநதியில் தூர் வார வேண்டி வருவதுண்டா? அப்படி அழுக்கற்ற அமல பிரவாகமாக அத்வைத வித்யை இருக்கிறது. மற்ற சாஸ்திரங்கள் கொஞ்சமாவது தூர்வார வேண்டிய கிணறுகள்தான். இதைத்தான் கீதையிலும் பகவான் சொல்லியிருக்கிறார். சகல வேதங்களும், அதாவது வேதங்களில் விரிவாக உள்ள கர்ம காண்டம் முழுவதும் சின்ன சின்ன ஊற்றுக்களைப் போல கொஞ்சம் கொஞ்சம் பலனை கொடுக்கும் அநேக கர்மாக்களைத்தான் சொல்லியிருக்கிறது. உதபானம் என்றால் குடிக்க ஏதோ கொஞ்சம் ஜலம் தரும் சின்ன ஊற்று சிற்றூரல். அந்த பலன்களில் ஆசைக்காகவே அவற்றிலே நீ போனாயானால் அர்ஜுனனை பார்த்து சொல்கிறார், ஆசை அழுக்கு, முக்குண அழுக்கு எல்லாம் படிந்து வீணாய் போய்விடுவாய். நானாவிதமான ஆசை பூர்த்திகளில் ஓடிக்கொண்டு ஒரு நிச்சய புத்தியும் பெறாமல் கெட்டு போவாய். அப்படி பண்ணாதே. குணாதீதமாக ஆசைகள் அற்று போகும் நிலையாக உள்ள அத்வைத ஆத்மாவையே பிடித்துக்கொள். அது சிற்றூரல் அல்ல, எங்கே பார்த்தாலும் பரவியுள்ள பெரிய ஜலப்பிரவாகம். அது இருக்கும்போது இவற்றை ஏன் பிடித்து கொள்ள வேண்டும்? ஊற்றுக்களின் பிரயோஜனத்தை எல்லாம் கூட்டினாலும் அதைவிட பிரவாகத்தின் பிரயோஜனம் தானே பெருசு. அப்படி கர்ம காண்டத்தில் செய்யும் பலவற்றின் பிரயோஜனங்களுக்கும் மேலானது ஞான காண்டத்தினால் பெரும் ஆத்ம சித்தி. ஞானமடைந்த பிராமணன் ஞானம் வேண்டாம், கர்மாவே எல்லாம் என்று பண்ணிக்கொண்டு போகும் பிராமணனை சொல்லவில்லை. அதனால்தான் பிராமணஸ்ய விஜானத என்று சொல்கிறேன். இப்படிப்பட்ட ஞானவானான பிராமணன் இதை நன்றாக தெரிந்து கொண்டு அதற்கேற்பவே நடக்கிறான். எவ்வாறு விரிந்து கிடக்கிற தண்ணீர் காட்டிலிருந்து சின்ன ஊற்றின் பயனை பெற்றுவிடலாமோ அவ்வாறு ஞானவானான பிராமணன் அகண்டமாயுள்ள ஆத்மானுபவத்திலிருந்தே சகல வேத கர்மாக்களின் பயனையும் பெற்று விடுகிறான் என்றுதான் பகவான் சொல்லியிருக்கிறார் என்று தெளிவுபட்டது.
கீதை ஸ்லோகத்திற்கு அர்த்தம் தேடி தேடி சங்கர விஜய ஸ்லோகத்திலிருந்து கண்டுபிடிக்கும்படி இருக்கிறது. பகவான் சொன்னதை மனதில் வைத்துக்கொண்டுதான் சங்கர விஜயக்காரர் ஸ்லோகம் பண்ணியிருப்பார் போலிருக்கிறது. சாரம் என்னவென்றால் பெரிய பிரவாகமாக மகாநதியாக இருப்பது அத்வைதம். பாக்கி சாஸ்திரங்கள் தத்துவங்கள் எல்லாம் ஊற்று, கிணறு, குட்டை, வாவி மாதிரிதான். அந்த மகாநதியினால் உண்டாகிற பிரயோஜனத்துக்குள்ளேயே இந்த ஊற்று, கிணறு, குட்டை, வாவி முதலானவற்றால் உண்டாகும் சிறு சிறு பிரயோஜனங்களும் அடங்கிவிடும். அத்வைத வித்யா மகாநதியிலேயே திளைத்து கொண்டிருந்த ஆச்சாரியால் அவதார பர்பஸ் சிலதை உத்தேசித்து ஊற்று முதலானவற்றிலிருந்தும் புரோச்சனம் பண்ணிக்கொள்கிறது போல மற்ற சாஸ்திரங்களை பூர்த்தியாக அபியாசம் செய்தார். அகஸ்தியர் சமுத்திரத்தையே ஆசமனம் பண்ணின மாதிரி சகல சாஸ்திரங்களையும் சுலபமாக ஜீரணித்து கொண்டு விட்டார். குருகுலவாச காலத்தில் ஆச்சாரியால் தாம் பாடம் படித்ததோடு லோகத்திற்கெல்லாம் பாடமாக பிரம்மச்சரிய தர்மங்களை நன்றாக அனுஷ்டித்தார். குரு சுற்றுக்ஷை பண்ணிக்கொண்டு கிரமமாக வீடு வீடாக போய் பிக்ஷை எடுத்து வந்தார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரிவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம். Thank you.